உன் வீட்டுக்குள்ளே பூதம் இருக்கையில் ஓடி தீரியாய் மாலை பெண்ணே, தன் வீடு இருக்காயல் வீடு போகாதே தாயார் தகப்பனே வையாதே. உன் வீட்டுக்குள்ள பூதம் ஒடுங்கி கிடக்குது, எதோடு பண்ணி வழியாக ஆவரா, அது உன் வீடு இருக்குன்னு ஏன் அகலோடு படுக்க தொலாவிட்டு இருக்கிறா? நம்ம குத்தாரியில் இருக்கும்போது ஏன் குடிப்பிச்சை எடுக்கிற? தஞ்செடியில் காய் இருக்கும்போது ஏன் திரைச்செடியில் காய் இருக்கணும் அப்படின்னு சித்தர்கள் சொல்றா. உன் வீட்டுக்குள்ள பூதம் இருக்குதுன்னு ஏன் வெளியிட்டு அங்கேயே எங்கேயானு ஓடி திரியிறா? அதனை கண்டு உன் பூதத்தை நீ வாங்கினால் போதும் அப்படின்னு சித்தர்கள் சொல்றாங்க. அப்போ நம்மளுக்கு என்னன்னா, அப்பு பிரிவு வாயு தெய்வ ஆகாயம் என்ற பஞ்சபூதங்கள் அஞ்சும் அந்த பஞ்சபூதத்தன்மை தான் நம்ம ஆட்டி படைச்சிட்டு இருக்குது. அந்த ஆட்டி படைக்கும் தன்மை இந்த அண்டத்திலும் உண்டு, இந்த பிண்டத்திலும் உண்டு. அப்ப நிலத்திலும் அஞ்சு உண்டு, அதே மாதிரி பிண்டத்திலும் அஞ்சு உண்டு. பஞ்சபூதம் அஞ்சு ஆணாக குறித்து நம்ம இடத்துல சக்தியை இருக்கிறா, அந்த சக்தியை பெண்ணாக குறித்து இந்த அஞ்சு பஞ்சபூதங்கள் அவளை பற்றி கொண்டிருக்குது. இந்த அஞ்சு பஞ்சபூதம் அவளைத்தான் பற்றணும். பஞ்சபூதம் அது இடையனா இருக்கிற போது மாடு மேய்க்கிறா. அப்ப உடம்பு பேர் மாடு, பசு. கோவர்த்தனன், கோவன்னா மாடு. அந்த மாட்டை வருத்தி கொண்டிருப்பவன் இடையன், அது இடையன். அப்ப ஆடு மேய்ச்சி கொண்டிருக்கும் போது ஆறாகிறான், கோணான் ஆகிறான். அப்ப கோணான் இருக்கும்போது என்ன பண்றான்? அடா அஞ்சாடு மேய்க்கிறான் நஞ்சப்ப கோனாரே, இடையா கஞ்சி கூடி வாங்கோ, இடையா கஞ்சி கூடி வாங்கோ. பொஞ்சாதி கொண்டாந்து கூப்பிடறாளாம். அது அஞ்சாட்டு லோராட்டு போச்சு, அவன் கஞ்சி குடிக்க முடியாது. அது சொல்றான், அஞ்சாட்டி லோராட்டை காணுமாடி, இடைக்கு கஞ்சி வேண்டாம் போடி. அஞ்சாட்டு லோராட்டு காண நான் கஞ்சி குடிக்க மாட்டேனுங்கிறேன். அப்படின்னா அஞ்சு பஞ்சபூதம் அவன் மேய்க்கும் போது கோனாரா இருக்கிறான், மாடா மேய்க்கும் போது இடையனா ஆகிறான். அப்ப இடையன்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம்? கீழும் மேலும் நடுச்சென்றில் உள்ளவன் இடையில் உள்ளவனுக்கு பேர் இடையன். ஓம் சுக்லாம்பரவர விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வணிகை சர்வ விக்ரமசாந்தாயே. ஓம் சுக்லம்பரதரம், அம்பரதரம் கீழு மேலும் முட்டாதவனே, அம்பரதரத்தில் நிற்பவனே அவன் தாண்டா கிருஷ்ணனுங்கிறான். அது சுக்லம், சுக்லா அம்பரம், அது பால் கடல்பாங்க. அது சம்ஸ்கிருதம் சொல்லுது, அது உங்கூட தாண்டா இருக்குதுங்குது. அதனால கீழு மேலும் முட்டாதவனுக்கு பேர் இடையன்.
குருவே சரணம், நின் அருளே சரணம். காலை எழுந்தவுடன் உன் கடமை என்ன கேள் மனமே. கூட்டில் குடிகொண்ட கோல மயிலோன் தாள்பணி மனமே. காகம் கரையா முன்னே கதிரவன் தோன்றா முன்னே கங்கை முடிமேல் வைத்தேன் காரொளி வண்ணன் தாள்பணி மனமே. வந்தவர் யாவருக்கும் வையகமோ சொந்தமில்லை. பிறவி பிணி ஒழித்து பேரின்பம் அடைய பிரம்மத்தை உள்நோக்கி தியானம் செய்வாய் மனமே. காசுக்கு வாங்கிட முடியாது, கடையில் தேடக் கிடைக்காது, ஓடித் திரிந்தால் புரியாது உன்னிடம் உள்ளவை மனமே. முகத்தில் அகமுடையான் ஆறுபடை வீடுடையான் கூடுவிட்டு போகுமுன்னே கூட்டில் குறிப்பறிந்து கொள் மனமே. கள்ளம் கபடம் காமம் கொலை களைந்து சொல்லில் வழுவாமல் சுயபிரகாச ஜோதியை கூடி சுகம் பெறுவாய் மனமே.
அல்லென்ன பகலென்ன அரன்பூசை செய்வோருக்கு நாளென்ன திதி என்ன நமன் வேட்டை ஆடுவதற்கு கோட்டை என்ன குடிசை என்ன கூத்தன் உயர் பிடிக்க திட்டமான மனம் வைத்து தேகத்தில் தெய்வம் காண் மனமே.
கலம்மேல் நடந்தென்ன கனல்மேல் படுத்தென்ன ககனத்தில் பறந்தென்ன தன்னை அறிந்தாருக்கு நிகர் தரணியில் உண்டோ சொல் மனமே.
நடக்கத் தொடர்ந்து வரும் நம் நிழல் சாயை போலாம் படிக்கத் தொடர்ந்து வரும் பக்தி முத்தி சித்தி எல்லாம் மனமே. தன்னைத்தான் அறிந்தோரிடத்தில் தன்னை மறைத்துச் சொன்னாலும் புரியும், தன்னை தெரியாரிடத்தில் என் உரைத்தும் ஏது சொல்லியும் என் செய்வாய் மனமே. பண்டிதனாய் வாழ்வதும் பரதேசி ஆவதும் முற்றும் துறப்பதும் முனீசன் என்பதும் மூடனாய் போவதும் அவரவர் முன்வினைப்படி முடிந்தது மனமே. குருவே சரணம். நின்னருளே சரணம்.
குருவே சரணம், நின்னருளே சரணம்.